Hi guys, welcome back to my channel. என் பேர் பிரபா. ஸோ வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்தபடியே எப்படி நேச்சுரலாக சோப் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி நீம் சோப்பு எப்படி பண்ணுறது, கத்தாழை சோப்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். இப்போ வந்து நம்ம குப்பை மேனி சோப் பண்ண போகிறோம். இப்போ வந்து குப்பை மேனி சோப்புக்கு என்ன இன்க்ரீடியன்ட் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வழக்கமாக யூஸ் பண்ணுற கோகோனட் ஆயில் இந்த எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து குப்பை மேனி ஜூஸ் அதை வந்து எடுத்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து காஸ்டிக் சோடா, வாசனைக்கு வந்து எசென்ஷியல் ஆயில், இதான் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணி நம்ம வந்து குப்பை மேனி சோப் பண்ண போகிறோம். வாங்க இதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து நிறையா வரும். இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து பர்ஃப்யூம் பிஸ்னஸ் எப்படி பண்ணுறது, வீட்டிலேயே பர்ஃப்யூம் நம்ம தயார் பண்ணி எப்படி சேல் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே சோப்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு ஸ்மால் பிஸ்னஸ் வீடியோலாம் நிறையா போடுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இது வந்து நாளைக்கு நம்ம கம்பெனியாக எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, அப்புறம் வந்து ஆன்லைனில் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானாக ஆலில் வச்சுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம சோப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து சோப்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நேச்சுரலாக பண்ணுறதுனால நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணி பண்ணுறோம். ப்ளஸ் வந்து ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில், இது வந்து வாசனைக்கு. அப்புறம் வந்து நம்ம என்ன ஃப்ளேவர் வேணும்னாலும் சரி, நம்மளுக்கு வந்து கேரட் சோப்பு வேணுனாலும் சரி, பீட்ரூட் சோப்பு வேணுனாலும் சரி, இல்லை நீம் சோப்பு நிறையா இருக்குது, மஞ்சள், அப்புறம் வந்து மஞ்சுஸ்தா, அப்புறம் குப்பைமேனி, என்ன உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும்னாலும் நீங்கள் வந்து அதோட ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து பவுட்ரு ஃபார்மில் கூட நீங்கள் வேப்பிலையாக இருக்கட்டும், இல்லை வந்து மஞ்சளாக இருக்கட்டும், நீங்கள் வந்து பவுட்ரு ஃபார்மில் யூஸ் பண்ணி நீங்கள் சோப் பண்ணலாம். இந்தமாதிரி லிக்விட் ஃபார்ம்லையும் நீங்கள் வந்து ஜூஸாகவும் ஆட் பண்ணிக்கலாம். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வெயிட் ஸ்கேல் வேணும். வெயிட் ஸ்கேலில் நம்ம வந்து எல்லாமே கிராம் கணக்கில் தான் அளந்து நம்ம சோப் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா நான் இப்போது ரெண்டு லிட்டர் ஜக்கு ஒரு கிலோ ஆயில் வந்து ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிலில் வந்து மாய்ஸ்சர் கண்டென்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து சோப்பில் ஒயிட் லேயர் ஃபார்ம் ஆகும். அதனால் கொஞ்சம் காய்ச்சி எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ அடுத்தது நம்ம காஸ்டிக் சோடா எடுத்து வச்சுக்கலாம். காஸ்டிக் சோடா பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு கிலோ பண்ணுறதுனால நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் நம்ம காஸ்டிக் சோடா எடுத்திருக்கோம். வாங்க இப்போ இது ஜீரோ பண்ணிக்கலாம். இப்போது நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் காஸ்டிக் சோடாவுக்கு இரநூ இரநூறு கிராம் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இரநூறு கிராம் வாட்டர் யூஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நூற்றம்பது கிராம் குப்பை மேனி ஜூஸை யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க ஐஸ், இப்போ அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காஸ்டிக் சோடா நல்லா கரையிற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஐஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் காஸ்டிக் சோடாவுக்கு நம்ம இரநூறு கிராம் வாட்டர், நூற்றம்பது கிராம் குப்பை மேனி ஜூஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். வாங்க இப்போ அது நல்லா மிக்ஸ் ஆகி ஹீட் ஆகிடுச்சு. வாங்க இதோட ஹீட்டு குறையிற வரைக்கும் நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு விட்டுறலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம இதை ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபைனலாக பர்ஃப்யூம் எடுத்துக்கலாம். பர்ஃப்யூம் வந்து ஒரு கிலோவுக்கு முப்பது கிராம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வாசனைக்காக நம்ம வந்து பர்ஃப்யூம் எடுத்தாச்சு. அவ்வளோதான் இன்க்ரீடியன்ட். நம்ம வந்து இந்த குப்பை மேனி ஜூஸ் வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆயிலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு மேலே ஆகிடுச்சு. நம்மளுக்கு இந்த லைட் சொல்யூஷன் நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சு. வாங்க இப்போ வந்து இதை எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன அளவு எடுத்து வச்சுருக்கோம்னா ஒரு கிலோ ஆயில், அப்புறம் வந்து நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் காஸ்டிக் சோடா, அதுக்கு வந்து இரநூறு எம்எல் வாட்டர், நூற்றம்பது எம்எல் குப்பை மேனி ஜூஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃப்யூம் வந்து ஒரு முப்பது கிராம் எடுத்து வச்சுருக்கோம். இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட்டு. நீங்கள் எந்தமாரி சோப் பண்ணாலும் சரி அதுக்கு வந்து அளவு தான், இதுக்கு மேலே மாறாது. வாங்க இப்போ அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எண்ணெயில் ஊற்றிக்கலாம். இந்த லை சொல்யூஷனை இப்போ வடிகட்டி நம்ம ஆயிலில் ஊற்றிக்கலாம். வாங்க இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருப்பே நம்ம வந்து பர்ஃப்யூமை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே பாருங்கள், இந்த மாதிரி திக்காக வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. வாங்க, இதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து கட்டியாகிடும். நம்ம அதுக்குள்ளே மோல்டில் ஊற்றிட்டோம்னா நம்மளுக்கு வந்து சோப்பு ரெடியாக ஆரம்பிச்சிடும். வாங்க, இப்போ இதை வந்து மோல்டில் ஊற்றிக்கலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம சோப்பு மோல்டில் ஊற்றியாச்சு. இனிமேல் வந்து நம்மளுக்கு சோப்பு வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியாக ஆரம்பிச்சிடும். இது வந்து நம்ம ஒரு பன்னெண்டு மணி நேரம் விட்டோம்னா நல்லா நம்மளுக்கு வந்து கட்டியாகிடும். நீங்கள் வந்து அதிகபட்சம் ஒரு ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் மோல்டிலே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து கேவிட்டி ஃபார்ம் ஆகாமல் இருக்கும் மோல்டில் இருந்துச்சுன்னா. நீங்கள் எடுத்து காய வச்சிட்டிங்க, வெளிப்பக்கமாக திருப்பி வச்சிட்டிங்க, அதுக்குள்ளே சீக்கிரமாக ஒரு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்தில் நீங்கள் எடுத்து திருப்பி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் சோப்புக்குள்ளே கேவிட்டி ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் மோல்டிலே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கேவிட்டி ஃபார்ம் ஆகாமல் ஒரு சூப்பரான ஒரு சோப் கிடைக்கும். அவ்வளோதான். இது வந்து நீங்கள் பேக்கெட் பண்ணி சேல் பண்ணலாம், இல்லை வந்து நீங்கள் வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட நீங்கள் கொடுத்துட்டு ஷேர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து குப்பை மேனி சோப்பு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பிஸ்னஸாக பண்ணும் அப்படின்னா நீங்கள் நான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வந்து நம்ம இதை லைசன்ஸ் எப்படி வாங்குறது, ஜிஎஸ்டி எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது, அப்புறம் வந்து கம்பெனி எப்படி ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணுறது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys, bye.